நண்பர்களே, TARATDAC TARATDAC என்னது புதுசாக சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம். அந்த சங்கத்தினுடைய சுருக்க எழுத்து தான் TARATDAC. இந்த சங்கம் எப்படிலாம் செயல்படுது, எந்த முறையில் செயல்படுது அப்படிங்கிறத நம்முடைய யூடியூப் சேனல் வாயிலாக கடந்த ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் இந்த சங்கம் கடந்து வந்த பாதை எப்படிலாம் இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி பத்தில் துவங்கப்பட்ட சங்கம் ரெண்டாயிரத்தி இன்னைக்கு இருபத்தி நாலு நடந்துகிட்ருக்கு. இந்த பதினான்கு ஆண்டுகளில் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ தியாகங்கள், அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அதற்காகத்தான் புதிய முயற்சியாக TARATDAC சங்கம் கடந்து வந்த பாதை பல பாகங்களாக உங்களுக்கு வழங்க இருக்கேன். பார்த்துட்டு எங்களுடைய கடுமையான உழைப்பையும் மாற்றுத்திறனாளிகளுக்காக நாங்கள் படுகின்ற சிரமங்களையும் நீங்கள் புரிந்து கொண்டு இந்த தொடருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு காணொலிகளை போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு துவங்கப்பட்டது. என்ன இது ஒரு சங்கம் தானே? எத்தனையோ சங்கங்கள் இருக்குது. மாற்றுத்திறனாளிக்கு சங்கம் இருக்குது, விவசாயிகளுக்கு சங்கம் இருக்குது, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சங்கம் இருக்குது. அதை போல் இது ஒரு சங்கம். இது என்ன பெருமையாக பேசிட்டு இருக்கீங்க? எல்லாரையும் போல் நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பல பேர் கேட்பீங்க. இந்த சங்கம் என்னைக்கு துவங்கப்பட்டதோ அன்னையிலேருந்து தான் மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகள் பேசுபொருளாக மாற்றப்பட்டது. கை இல்லாமல், கால் இல்லாமல், வாய் இல்லாமல், பேச்சு இல்லாமல், மூளை இல்லாமல் பல அங்க குறைபாடுகளோட வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்தவங்கள உனக்கான உரிமை வேணும், உனக்கான சலுகை வேணும், எதையும் நீ விட்டு கொடுக்கக்கூடாது, உனக்கு நிகர் நீதான், வீட்டை விட்டு வெளியே வா, களத்துக்கு வா, போராடு, எதுவாக இருந்தாலும் பார்ப்போம். இழப்பதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சராசரி மனுஷன் எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அதை பூரா இழந்துட்டோம். இனி இருப்பது உயிர் ஒன்று தான், போனால் போயிட்டு போகுது, வா களத்துக்கு வா அப்படின்னு சொல்லி வீட்டில் முடங்கி கொடுத்தவனை தரத்தரன்னு இழுத்துட்டு வந்து ரோட்டுக்கு வந்து விட்டு பல கட்ட போராட்டங்கள், எண்ணற்ற போராட்டங்கள், இப்படியெல்லாம் போராட்டம் பண்ணி தொடர்ச்சியாக பயணித்ததனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஏராளமான மாற்றுத்திறனாளிகள், மார்தட்டி கொள்வோம், லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமைகளை மீட்டு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு உதவித்தொகை எளிமையாக கிடைப்பதாக இருக்கட்டும், ரயிலில் பயணம் செய்கிறதா இருக்கட்டும், கல்வி உதவித்தொகை கிடைப்பதாக இருக்கட்டும், உபகரணங்கள் கிடைப்பதாக இருக்கட்டும், அதில் எவ்வளவு சிக்கல்கள் இருந்தது, எவ்வளவு தடைகள் இருந்தது, இதெல்லாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்புடையது அல்ல என்று சொல்லி பலகட்ட போராட்டங்களை நடத்தி அதிகாரிகளையும் நம்முடைய பிரச்சனைக்குள்ளே இழுத்து விட்டு அவங்கள வந்து இந்த பிரச்சனை உண்மைதான், இதை கண்டிப்பாக நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாற்ற வச்சு இன்னைக்கு பல விஷயங்களை நம்ம செஞ்சுருக்கோம். அப்படி செஞ்ச விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? சும்மா வாயில சொல்லிட்டே போகிறீங்க, நாங்கள் அப்படி போராடணும் இப்படி போராடணும், அதை செஞ்சோம் இதை செஞ்சோம். சும்மா பீலா விடாதீங்க, பொய் பேசாதீங்க. என்னத்தை செஞ்சிருக்கீங்க? எல்லாரும் போல நீங்களும் தானே செஞ்சிருக்கீங்க, எல்லாரும் போராட நீங்களும் போராடி இருக்கீங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அதுக்காகத்தான் ஆதாரப்பூர்வமாக எந்தெந்த தேதிகளில் எங்கெங்கே போராட்டம் நடத்தணும், எப்படி போராட்டம் நடத்தணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகத்தான் பல பாகங்களாக இதை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு யோசனை. ஏன்னா கடந்த கால வரலாறுகளை நாம் தெரிந்து கொண்டால்தான் நிகழ்காலத்தில் நாம் எப்படி இருக்கோம்னு பார்த்து எதிர்காலத்தை சிறப்பாக நாம் அமைச்சுக்க முடியும். கடந்த காலத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் இன்றைக்கி இருக்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு இதை எப்படி நம்ம கொண்டு போக முடியும்? அப்போ TARATDAC சங்கம், அதாவது தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் கடந்து வந்த பாதையை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முதல் பாகத்தை உங்களுக்கு தொகுத்தளிக்கிறேன். இப்போ நான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கடந்த மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே இருந்தவனை தரத்தரன்னு வெளியில் இழுத்துட்டு வந்தோன்னே, தரத்தரன்னு வெளியில் மட்டும் இழுத்துட்டு வரல, கூட்டிகிட்டு டெல்லிக்கே போயிட்டோம். டெல்லிக்கே போயிட்டோம். மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டத்தை நிறைவேற்று. ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் மாற்றுத்திறனாளிகள் சட்டம் வருது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மூணு பன்னெண்டு மூணு பன்னெண்டுனா என்ன? சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினமாகிய டிசம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்தியா முழுவதும் இருந்து இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று டெல்லியிலே போராட்டம். எதற்காக? மாற்றுத்திறனாளிகளுக்கான சட்டத்தை நிறைவேற்று, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த கார்டை வழங்கிடு, அதான் யூடிஐடி கார்டு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிடு அப்படின்னு பல கோரிக்கைகளை வச்சு அது ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்ட காணொலியை பாருங்க. எப்படி இருக்கு கூட்டம்? பட்டறை கிளம்புதா? நீங்க போங்க போங்க.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் அடுத்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு தெரியுமா உதவித்தொகை? அனாதையாக இருக்கணும், சொந்த பந்தம் இருக்கக்கூடாது, வீடு வாசல் இருக்கக்கூடாது, தெருவில் பிளாட்ஃபாரத்தில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உனக்கு உதவித்தொகை, அப்படி இல்லைன்னா உதவித்தொகை இல்லை. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி பழனி தாலுகா அலுவலகம் முன்னாடி மிகப்பெரிய முற்றுகை போராட்டம். அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் மிகப்பெரிய முற்றுகை போராட்டம். பயங்கர தள்ளுமுள்ளு, போலீஸாருக்கு நமக்கு பெரிய ஆக்ரோஷமான தள்ளுமுள்ளெல்லாம் நடந்துச்சு. அந்த தள்ளுமுள்ளுக்கு பிறகும் கூட அந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சாதுன்னா இல்லை. காலையில் சாப்பிட்றோம், மதியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், அடுத்த நாள் சாப்பிடாம விட்டுறோமா? அப்போ போராட்டம்ங்கிறது அப்படித்தான், தொடர்ந்து போராடிட்டே இருக்கணும். போராடினா தான் நமக்கு எல்லாம் கிடைக்கும். இப்போ அந்த அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ நாங்கள் எப்படிலாம் போராடணும் அப்படிங்கிற காணொலியை பாருங்கள்.
என்ன நடவடிக்கை? எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அஞ்சு வருஷமாச்சு. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே, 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 மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக நடவடிக்கை எடு. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, மாற்றுத்திறனாளி ஏமாத்தாதே.
ஏ பொறுப்பா சார் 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 பாருங்க சார், இவ்வளவு தூரம் வந்தே
பிரச்சனைக்காக இல்ல, பிரச்சனைகள்லாம் பேஸ் பண்ண நாங்க இருக்கிறோம், புரியுதுல? நான் சொல்றேன் கேளுங்க, இருங்க, யாராவது ஒருத்தர் பேசுங்க, எல்லாரும் பேச.
இவ்வளவு தூரம் அதிகாரி இறங்கி வந்திருக்காங்களா சார்? இவ்வளவு தூரம் நாங்க வந்துட்டோம்ல சார். இன்ன வரைக்கும் ஒரு அதிகாரி இறங்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்களா?
இருங்க இருங்க இருங்க, சொல்றேன் கேளுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லியாச்சு. கண்டன ஆர்ப்பாட்டம் சொன்னீங்க, ரைட், ஓகே, உங்களுக்கு அனுமதி கொடுத்தோம்.
சார் நாங்க
நாங்க எங்க போலீஸ் சார்பில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். நீங்க என்ன கோஆபரேட் பண்ணீங்க எங்களுக்கு?
சார் ரைட்டுங்க சார், நாங்க கோஆபரேட் பண்றோம் சார். பாருங்க, இன்ன வரைக்கும் ஒரு அதிகாரி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா சார்?
நான் பேச வைக்கிறேன், நான் பேச வைக்கிறேன்.
பொறுப்பாப்பா தள்ளி விட்டுறாதீங்க. ஏய், ஏய், ஏய்.
நான் சொல்றேன் கேளுங்க, பொறுமையா கேளுங்க, பொறுமையா கேளுங்க, சும்மா வளவளன்னு பேசாதீங்க.
முதல்ல உங்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுங்க சார். ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுங்க சார். முதல்ல இன்ன வரைக்கும் ஒரு அதிகாரி பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்களா சார்? இன்ன வரைக்கும் டைம் ஆச்சு இல்லைங்க சார். இவ்வளவு தூரம் ஆகி போச்சு.
ஏங்க இருங்க,
ஏ கொஞ்சம் காத்தோட்டம் விட ஒரு தண்ணி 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 தண்ணி
தூக்கி சாய்ச்சி உட்கார வைப்பா. ஏய், சாய்ச்சி உட்கார வைங்க, தூக்கி சாய்ச்சி உட்கார வைங்க. என்ன அப்படி பண்றாரு? நல்லா பேசிட்டு இருந்தாலும் இப்படி திடீர்னு இப்படி பண்ணா என்ன அர்த்தம்?
அல்ல சார், இன்ன வரைக்கும் ஒரு அதிகாரி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா சார்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, நான் பேசிட்டு இருக்கேன்ல, அப்ப என்ன மரியாதை இருக்கு? போலீஸ் எவ்வளவு கோஆபரேட் பண்ணிட்டு இருக்கு உங்களுக்கு, தெரியாம விட்டுமா? அப்படிலாம் பேசாதீங்க.
ஒரு தாசில்தார் வரல, ஆடியோ வெளியே போயிட்டாரு சார்.
நான்
சப் கலெக்டர் என்ன சார் வெளியே போயிட்டாரு சார். இங்க எவ்வளவு ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிட்டு இருக்குது. எப்படி சார் சப் கலெக்டர் விசிட் போலாங்களா சார்?
கேட்டு ஆர்ப்பாட்டம் முற்றுகை போராட்டம் சொல்லிட்டு வந்துட்டோம் சார்.
ஸ்டேட் வைஸ் ப்ரோக்ராம்ல நீங்க ஸ்டேட் வைஸ் ப்ரோக்ராம்ங்க, நீங்க மட்டும் கேட்கல, எல்லாமே இப்படியா பண்றாங்க.
வாங்க வெளியே வாங்க, பேச வெளியே வாங்க, பேச வெளியே வாங்க,
சரி சார், ஒரு அதிகாரிகளுக்கு என்ன சார், மக்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கிறது சார் ஒரு பிரச்சனை.
வெளியே வாங்க.
நாங்க இங்க
ஏங்க வந்து பேசுவாங்கல்ல, நீங்க பேசிட்டு உழு உழு உட்கார்ந்தா என்ன அர்த்தம்?
ஆ
நெஞ்சு வலி வந்துருச்சு,
வார்த்தைகள் அழகா பேசுங்க Bhaghath Singh. உங்களால முடிஞ்ச செய்யுங்கன்ற அப்படியே பேசாதீங்க Bhaghath Singh.
ஒரு நூத்தி எட்டு கேட்டீங்க.
வார்த்தைகள் அளவா பேசுங்க, வார்த்தைகள் கரெக்டா பேசுங்க.
வண்டி வர சொல்லு. நெஞ்சு வலி வந்துருச்சு ஆளுக்கு.
நெஞ்சு வலியா இவ்வளவு நேரம் படுத்திருக்க, அதுக்கு ஒரு வழியா காணோம்.
இவ்வளவு நேரம் ஆம்புலன்ஸ் வந்தா
இவ்வளவு நேரம்.
கத்தாதியா? ஏய், கத்தாத, உட்காரியா. ஒரே வார்த்தை முடிச்சுக்கிறேன்.
ஆம்புலன்ஸ் சொல்லியாச்சா?
எங்களுக்கு அதிகாரி வந்து ஆர்டர் போட்டு தர வரைக்கும் இந்த இடத்த விட்டு கலைய மாட்டோம்.
என்னாச்சு? நூத்தி எட்டு அப்படியே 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 உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
காவல்துறை ஒரு நெஞ்சு வலி எவ்வளவு நேரம் ஆச்சு?
கிடையாதுங்க.
கண்டன ஆர்ப்பாட்டம் வாங்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்து என்ன அர்த்தம்?
ஏங்க எவ்வளவு ஒரு ஒரு ஸ்டேட் வைஸ் ப்ரோக்ராமுங்க, நீங்க செஞ்சது தப்புங்க.
இவ்வளவு தூரம் நான் உங்க ஸ்டேட் வைட் ப்ரோக்ராம் நீங்க இப்படி இது பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன அர்த்தம் அது? எல்லாரும் அந்த அந்த மாதிரி தான் பண்றாங்க எல்லா இடத்துலயும்.
ஏங்க இப்படியா செய்யறாங்க எல்லா இடத்துலயும்? அதெல்லாம் திண்டுக்கல்ல பத்து நிமிஷம் அழகா பேசிட்டு போயிட்டாங்க. அவங்க தான் நல்லவங்க, சரியா? நீங்க வந்து ஆர்ப்பாட்டம்னு கேட்டு வந்து நீங்க வந்து இப்படி செய்யறதெல்லாம் கொஞ்சம்
சார், சார் என்னோட கோரிக்கை நான் சொல்லிட்டேங்க சார்.
நீங்க நீங்க வந்து நீங்க எந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஊர்வலம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
எங்களுக்கு ஆர்டர் போடுற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் நாங்க நகர மாட்டேங்க சார்.
பாரு பாருங்க, உங்களுக்கு எகென்ஸ்டா எல்லாமே நடக்க போகுது.
எங்களை வேணா நீங்க அரெஸ்ட் பண்ணிக்கங்க சார்.
நீங்க தான் நீங்களே நீங்களே உங்க இதை கெடுத்துக்கிறீங்க.
நாங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டோங்க சார். எங்களுக்கு உண்டான Bhaghath Singh எதுவும் பேச.
நீங்க சார் ஏற்கனவே நம்ம பேசணும்ல சார்.
ஏய், என்ன எவ்வளோ உனக்கு இதே மாதிரி பேசிட்டு இருக்க?
சார் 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 போன தடவை
கொஞ்சம் கூட உனக்குலாம் பொறுப்பு இல்லையா? என்ன பர்மிஷன் கேட்டிருக்க, என்ன செய்வோம் அது செய்யணும்ல.
சார் போன தடவை நீங்க ஒத்துக்கிட்டீங்க சார்.
என்ன என்ன இது வந்துட்டா நீ வந்து இது அது பண்ணியா?
நீங்க நான்ல பஞ்சாயத்து இது பண்ணி போ பத்து பேருக்கு ஆர்டர் சார். ஒரு நிமிஷம் சார்.
கொஞ்சம் கூட அது இல்லாமல் இருக்க, இதே வேலையை பார்த்து உன்னோட என்ன கேட்குறோமோ அதை செய்யுங்க.
சார் போன தடவை இல்லை சார் இல்லை சார் அவங்க எங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுங்க சார்.
நீங்கள் முதல் வாங்க, வெளியில் வாங்க, ஆர்ப்பாட்டத்தை அங்கே வந்து ஏ நீ ஆள்லாம் போட முடியாது, இங்கே வாங்க, வெளியில் வந்து முதல்ல இல்லைங்க.
அப்புறம் போக முடியாது சார்.
நீங்கள் வெளியில் வந்து நில்லுங்க முதல்.
இல்லை சார் இல்லை சார்
உன் ஜௌரியத்துக்கு வந்து பண்ணிட்டு இருக்க, எதை வேணாலும் ஆ கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் பண்ணிட்டு இருக்க.
சார் ஒண்ணுமில்லை. நீங்க நீங்க தான் சார் நீங்களும் தான் சார் இருந்தீங்க போன தடவை.
என்ன அதுக்காக இப்படி வந்து உள்ளே உட்காருவியா?
பத்து பேர் பத்து பேர் போராட பத்து பேர் போட்டு தரேன்னு சொன்னாங்களா சார்.
ஆ
அந்த அம்மா இது வரைக்கும் ஒருத்தர் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்களே கேளுங்க. நீங்களும் தான் சார் பேச அவங்களை போட்டு கொடுக்க சொல்லுங்க, நாங்க போயிடுறோம்.
சரி, அதுக்காக இப்படி இப்படி வந்து உட்காந்தா என்னங்க அர்த்தம்?
போட்டு கொடுக்க சொல்லுங்க சார் ஆர்டரை. நாங்க ஒண்ணுமே பண்ணல.
கொஞ்சம் கூட இதெல்லாம் பண்ணிட்டு வெளியே உட்காருங்க, போட்டு சொல்லுவாங்க, வாங்க பேசுவோம்.
இல்ல சார் இல்ல சார் தயவு செய்து வாங்க
நான் பேசுகிறேன் வாங்க.
நெஞ்சு வலி வேற வந்துருச்சு சார்.
சார். தாசில்தார் கற்பகம் ஒருபுறம், இவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்பது மிகவும் குறியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த தாசில்தாருக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும். ஏற்கனவே உதவித்தொகை பெற்று நிறுத்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும். புதிதாக நம்ம ஜமாபந்தியில் அறுபது மனுக்களை நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நூற்றம்பது மனு கொடுத்துருக்கோம். இந்த மனுக்கள் அனைத்திற்கும் தீர்வு சொல்ல வேண்டும். அதுவரை நாம் இந்த இடத்தை விட்டு கலந்து செல்லக்கூடாது என்று நான் ஏற்கனவே உங்களிடம் சொல்லி என்னடா மணி ஒன்னாச்சு, சாப்பாடு அது மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் தீர்வு கிடைக்கும் வரை நாம் இந்த இடத்தை விட்டு கலந்து செல்லப்படாது. அந்த தமிழக அரசு அடையாள அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்று பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அரசாணை வெளியிட்டது. நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் தலைமையிலே நான்கு சங்கங்கள் கூட்டாக இணைந்து சென்னையிலே மிகப்பெரிய போராட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு வார காலம் நடத்தி ஒரு உயிர் பலி கொடுத்த பிறகுதான் இந்த அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. வெளியிட்டு இந்த எட்டு மாத காலத்திலே, ஆறு மாதத்திற்கு மேலான காலத்திலே இதுவரை ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கூட உதவித்தொகை என்பது வழங்கப்படவில்லை. அதிலும் குறிப்பாக இங்கே பழனியில் இருக்கக்கூடிய தனி சமூக நலத்துறை தனி தாசில்தார் கற்பகம் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை வஞ்சிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளை ஒழிக்க வேண்டும் என்பதிலே மிக குறிவாக இருந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளை எப்படியெல்லாம் பலி எடுக்க வேண்டுமோ அந்த வகையிலே பலி எடுத்துக் கொண்டிருக்கிறார். கடந்த மாதம் கடந்த ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய சங்கத்தின் சார்பிலே நிறுத்தப்பட்ட, அதாவது எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருபத்தி ஐந்து ரூபாய் என்றைக்கு முதல் முதலாக உதவித்தொகை வழங்கினார்களோ அன்றையிலிருந்து பெற்ற மாற்றுத்திறனாளிகள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து உதவித்தொகை பெற்றவர்களை கூட கொஞ்சம் கூட வஞ்சனையே இல்லாமல் கொஞ்சம் ஓர வஞ்சனையோட உதவித்தொகை நிறுத்தினார்கள். அந்த உதவித்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லி கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு துவங்கிய போராட்டம் இரவு பத்து மணி வரை நீடித்தும் கொண்ட கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் நடந்த அதிகாரி வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டு நிறுத்தப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை முதல் கட்டமாக பத்து பேருக்கு உதவித்தொகை வழங்குவதாக அறிவித்தார். ஆனால் அறிவித்து இந்த எட்டு மாத காலத்திலே பத்தொன்பது ஒன்று பதினாறிலே அந்த உதவித்தொகையை வழங்குவதாக அறிவித்து இன்று வரை ஒருவருக்கு கூட அந்த உதவித்தொகையை வழங்கவில்லை. அப்ப எங்களை எல்லாம் ஏமாற்றுவதும் எங்களை வஞ்சிப்பதுமாக தமிழக அரசு ஒருவரும் தமிழக அரசினுடைய அதிகாரிகள் ஒருவருமாக ஒட்டுமொத்த சமூகமும் எங்களை புறக்கணிக்கிறது. இந்த போக்கு நீடித்தால் இன்றைக்கு இந்த இந்த போக்கை கண்டித்துத்தான் எங்களுடைய சங்கம் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் பழனியிலே மட்டும் இந்த சமூக நலத்துறை தனி தாசில்தார் கற்பகம் எங்களுடைய மிகவும் ஒடுக்கத்தை ஒடுக்கி அடக்கி ஒடுக்குவதை கண்டித்து நாங்கள் பிரத்யேகமாக இங்கே முற்றுகை போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த முற்றுகை போராட்டத்திலே இன்றைக்கு ஒரு மாற்றுத்திறனாளி மயக்கமடைந்திருக்கிறார். தமிழக அரசுடைய வஞ்சனை, காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்கிற பேராலே எங்களை ஒடுக்குகிறது. காவல்துறை ஒரு பக்கம், அதிகாரிகள் ஒருபுறம், தமிழக அரசு ஒருபுறம், பொதுமக்கள் ஒருபுறம், எல்லாரும் எங்களை அடக்கி ஒடுக்கி எங்களை நாசப்படுத்துகிறார்கள். தமிழக அரசு இன்றைக்கே எங்களுக்கு நிறுத்தப்பட்ட உதவித்தொகையை வழங்க வேண்டும். அந்த அரசாணை அமல்படுத்த வரும் இந்த அதிகாரி கற்பகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு கலந்து செல்லாமல் இந்த இடத்திலேயே முற்றுகையிட்டு எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம் தொடருவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த பாகத்தில் நம்ம சந்திப்போம்.